ஹாய், ஹலோ, வணக்கம் நேர்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாருமே இன்றைய தினத்தில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Y K one K outfit அப்படின்ற ஷாப்புக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் இருந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம அதாவது பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங்காக என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் இருக்குதோ அதெல்லாமே இங்கே என்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பர்சனலாக எனக்கும் கூட இந்த கடை பிடிச்சிருக்குது. ஸோ இப்போ நான் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இங்கே என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ், என்னென்ன மாதிரியான மெட்டீரியல்ஸ், என்னென்ன மாதிரியான ப்ரைஸஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த தொகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போறீங்க. கண்டிப்பாக இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்திர சந்தி கிட்ட தான் இந்த கடை வந்து அமையப்பட்டிருக்குது. ஸோ இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. ஓகே மக்களே, அப்படியே நிகழ்ச்சிக்குள்ளே வந்தாச்சு. ஸோ நாங்கள் இந்த ஷாப்போட மேனேஜரோட தான் இணைந்துட்டு இருக்கிறோம். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம் இந்த கடை என்னென்ன மாதிரி ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ வணக்கம் ப்ரோ.
Hi bro.
Okay, உங்களோட பெயர் என்ன அண்ட் வந்து எத்தனை வருட காலமாக இந்த ஷாப்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த மாதிரியான விடயங்களை நேர்களுக்கு சொல்லுங்க.
என் பேர் என் பேர் ப்ரோ யா சாரி என் என் பேர் கிரேஷ் ப்ரோ. இப்போ எயிட் மந்த் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது. எங்களுக்கு இதில் அனுபவம் இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். பட் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண காலத்துலேருந்து ஓகே நார்மலாக போய்க்கொண்டிருக்கோம். நார்மலாக நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம் இந்த பிஸ்னஸால். நார்மலாக ரன் ஏன்டா எங்களுக்கு கஸ்டமர்ஸும் நல்ல ரிவ்யூ தந்திருக்காங்க. எதுவும் பேடாக இல்லாமல் குட்டாக தான் எங்களுக்கு தந்திருக்காங்க. நாங்கள் கஸ்டமருக்காண்டி தான் நாங்கள் இந்த ஷாப் வச்சுருக்கோம். மற்ற ஷொப்பையும் விட எங்கள்கிட்ட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் கலெக்ஷன். அதான் எங்களோட மெயின். எங்கள்கிட்ட இருக்கிற கலெக்ஷன் வேறு இடத்துல இருக்கக்கூடாது.
கண்டிப்பா நானும் கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நிறைய வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இங்கே இருந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்க எங்கே இருந்து இறக்குமதி செய்துட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ப்ரோ ஃபுல்லாக இந்தியாவிலேருந்து தான் கலெக்ட் பண்ணுறது. இப்போ சும்மா நார்மலாக சொல்லக்கூடாது. இப்போ இந்தியாவில் எல்லாருமே சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது. நாங்கள் அதில் நாங்கள் உண்மையான தன்மையை நாங்கள் விளங்கப்படுத்துகிறோம். இப்போ நாங்கள் ஃபுல்லாக இந்தியன் டேக்கோட தான் வச்சுருக்கிறோம். இப்போ நாங்கள் சும்மா கொழம்பு உடுப்படுத்திட்டு வந்துட்டு நாங்கள் இந்தியாவோட கொண்டு சொல்லாமல் நாங்கள் இந்தியாவோட பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் டேக்கோட தான் வச்சுருக்கோம், இந்தியா டேக்கோட.
ஓகே, அதாவது வந்து இந்த இடம் ஒரு மெயினான இடத்துல இருந்துட்டு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்க நிறைய ஷாப்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு சவாலா உங்களுக்கு இருக்கா எல்லா ஷாப்ஸும் உங்களுக்கு?
ம் ப்ரோ பிஸ்னஸ் என்றாலே போட்டி தான் அதோட எங்களுக்கு பொறாமை இல்லை, நாங்கள் நாங்கள் எங்களோட எங்களோட இதில் முன்னேறணும்னு நாங்கள் யோசிக்கிறோம்.
<laughs>
மற்றாக்களோட நாங்கள் ஈக்குவலாக இருக்க மாட்டோம், நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருப்போம்.
எஸ், ஓகே.
இப்போ
அதாவது யூனிக்கான ட்ரெஸ்ஸஸோட பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா மக்கள்கிட்ட பலத்த ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கும்.
ஷூர்
ஸோ இன்று வரை உங்களுக்கு இந்த மக்கள், அதாவது இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஆதரவு எப்படி இருக்கு?
எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தான் ப்ரோ. இப்போ நார்மலி எங்கள் எங்களோட ஷாப்பில் லேடிஸும் வருவாங்க, ஜென்ஸும் வருவாங்க. ஆனால் நாங்கள் மெயின் கலெக்ஷன் தான். பட் ஆனால் எங்களுக்கு எல்லா எல்லா சைட்டாலையும் சப்போர்ட் சப்போர்ட் தராங்க.
ஓகே, சரி. இதை தாண்டி வந்து நீங்க நேரடியா வந்து தான் உங்கள்கிட்ட ட்ரெஸ்ஸஸ் எங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள இயலுமா, அல்லது போனாலும் ஏதாவது ஆன்லைன் டெலிவரிஸ் அந்த மாதிரி செய்துட்டு இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை ஆன்லைன் டெலிவரி இருக்குது ப்ரோ. இப்போ கேஷ் ஆன் டெலிவரி மட்டும் இல்லை.
ஓகே,
ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் கனடா எங்களுக்கு அனுப்பியிருக்கோம். பட் அதை அவங்க பிக்கப் பண்ணாதால எங்களுக்கு அதில் கொஞ்சம் அடி அதுக்காண்டி இப்போ எங்களுக்கு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் நாங்கள் டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
லோஸ்ட் ஆயிடுச்சு. ஆ ஓகே, சரி. அப்படி அவங்க நேயர்கள் வந்துட்டு உங்களை இதை பார்த்துட்டு வேறு மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க உங்களை கண்டெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கு ஏதாவது சமூக வலைத்தளங்கள் பக்கங்களினுடைய பெயர்களை இங்க பதிவு செய்து கொள்ளலாம்.
இப்போ நார்மலி பார்த்தா எங்கள்கிட்ட ஃபேஸ்புக் இருக்குது, டிக்டாக் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. இப்போ நீங்கள் கண்டெக்ட் பண்ணுறேன்டா அதில் ஃபோன் நம்பர் நாங்கள் மென்ஷன் பண்ணலாம். இப்போ நீங்கள் அதில் கண்டெக்ட் பண்ணி எங்கள்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபோ அதில் ஃபோட்டோஸோ இதுவும் ப்ரைஸோ அப்டேட் பண்ணுவோம். அதில் நீங்கள் அதில் கண்டெக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் நான் உங்களுக்கு சொல்கிறேன், zero seven five four zero one double zero three nine. இந்த நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக பல விடயங்கள் எங்களாலும் கூட அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் சொல்லியிருந்தேன் இங்கே வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ நிகழ்ச்சியில விரிவாக பார்க்கலாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. ரொம்ப நன்றி இல்லை.
Yeah, thank you bro.
சரி, அப்படியே நிகழ்ச்சிக்குள்ள வந்தாச்சு. ஸோ இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி காட்ட தயார். ஸோ எங்களுக்கெல்லாம் ஷோ பண்ண போறாரு நம்ம ப்ரோ. ஸோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
ஓகே, நீங்க கை கொடுக்க சொன்னீங்க, மறந்துட்டேன்.
ஓகே,
சரி, ஓகே. உங்களோட பெயர் என்ன?
என் பேர் பவி.
சரி பவித், இங்க வந்து எத்தனை காலமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு ஃபைவ் மந்த்தாக ஒர்க் பண்ணுறேன் இங்கே.
ஓகே, ஃபைவ் மந்தா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்,
எப்படி இருக்கு ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்?
பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ஓகே, கூட்டாளிகளோட ஷாப்பா?
நல்ல கலெக்ஷன் இருக்குது. ஒரு கூட்டாளி ஷாப் தான்,
ஆ, அப்ப கொஞ்சம் மஜாவா தான் போயிட்டு இருக்கு.
மஜாவாக தான் போய்கிட்டு.
சரி, ஓகே. இப்போ நிகழ்ச்சியில நாங்கள் காட்டலாமா என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் என்னென்ன மெட்டீரியல்ஸ்ல இருக்கு? ஸோ இங்கே நீங்க சொல்லியிருந்தீங்க full and full Indian collections தான் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
ம்,
ஸோ இங்கே என்ன மெட்டீரியல்ஸ் இருக்கு, என்ன ப்ரைஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களோட நேயர்களுக்கு நாங்கள் காட்டிடுவோமா?
Okay bro, no problem.
Okay, சரி சொல்லுங்க.
இது ப்ரோ அலிஸ்டர் மெட்டீரியல், சரியா?
ம்
அலிஸ்டர் மெட்டீரியல் இந்தியாவிலேருந்து தான் வாரது.
ஓகே
நல்ல நல்ல மெட்டீரியல், நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு நல்ல மெட்டீரியல், நல்லா யூஸ் ஆகும். அவ்வளோதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணி எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே.
இந்த ப்ரைஸ் ப்ரோ ஃபோர் தௌசண்ட், சரியா? ஃபோர் தௌசண்ட் நாங்கள் பார்த்து டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம் கண்டிப்பாக.
கண்டிப்பா எங்களோட அங்காடி தெரு நேயர்களுக்காக நீங்க டிஸ்கவுண்ட் போடாட்டிக்கு என்ன?
ம், அங்கே தரப்போம், நல்ல டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம். நீங்கள் யோசிக்க தேவை நல்ல மெட்டீரியல் எங்கேயும் நீங்கள் தேடி எடுக்க மாட்டீங்க இப்படி மெட்டீரியலை.
எஸ், அதான். ஓகே ஓகே
சில சில மெட்டீரியல் ஒரு டிஃப்ரெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ப்ரோ ப்ரைஸ். சரி, இது லினண்டே இருக்குது, சரியா?
ஓகே. அடுத்து
பிக் பூல் உண்டு, சரியா? லினண்டை எங்களோட four three thousand five hundred தானே இது. நாங்கள் இந்த நீ இந்த நிகழ்ச்சியை பார்த்து வரவங்களும் பார்த்து நல்ல டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓகே, லினன். இது நல்ல மெட்டீரியலா இருக்கு.
இது நல்ல மெட்டீரியல், மெட்டீரியல் நல்லா நீங்களே பாருங்க.
எஸ்
அந்த மெட்டீரியல் லினன்லேயும் இருக்குது. சில சில மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒவ்வொரு வெரைட்டியாக.
எஸ்.
அதே மாதிரி பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி பேகி ஜீன்ஸ்லாம் இறக்கி வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே. அடுத்து இந்த ஷர்ட்ஸை காட்டிட்டு நாங்க அங்கால போகலாம்.
அடுத்த இந்த செக் ஷர்ட்டெல்லாம் இருக்குது. செக் ஷர்ட் இதெல்லாம் ப்ரோ சின்ன சைஸ் அன்றைக்கி கூட பிக் சைஸ் பொடிகளுக்கு அந்த பிக் சைஸ் தான் இப்போ விரும்புகிறாங்க கூடுதலாக.
ஓ, இப்போ வந்து எஸ், எல்லாருமே வந்து பக்கியா தான் போட்டுட்டு இருப்பாங்க.
அதுக்காண்டியே எல்லாருக்கும் பேக்கியாக தான் போட வலிக்கிறாங்க. அப்போ அதுக்காண்டியே பொடிக்கட்டு பிக் சைஸ்லேருந்து டூ எக்ஸ்எல்லேருந்து ஸ்டார்ட், டூ எக்ஸ்எல் ஸ்டார்ட் ஒரு ஃபைவ் எக்ஸ்எல் வரையும் இருக்குது, பிரச்சனை இல்லை.
ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அடுத்து ஜாராண்ட ஹாஃப் சைடு தான், ஆனால் ஒரு டிஃப்ரெண்டான மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிள் மாதிரி லைட்டாக ஸ்ட்ரெச்சபிளும் இருக்குது.
எஸ்,
நல்ல பிளேன் கரெக்டாக சும்மா அந்த கஷுவலாக போடுவாங்க தெரியுமா, பசங்க கூடுதலாக பேக்கியாக தான் கேட்பாங்க. இதுவும் லைட்டான பேக்கி தான், கஷுவலாக பசங்களை பிடிக்கிற மாதிரி தான் இந்த மெட்டீரியல் இருக்குது.
இந்த மாதிரி வந்து பார்ட்டி வியாசுக்கு அதிகமா தேடுவாங்க.
ம் ஓ ஃபார்ட்டிக்கெல்லாம் நல்லா இதாக போடுவாங்க கூடுதலாக.
அதிகமாக அங்கேயும் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ இங்கே இது அவைலபிளா இருக்கு.
ம்
ப்ரைஸும் கூட ஓகே, எங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கு.
ஓ ஃப்ரெஷ்ஷு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டை பார்த்து போட்டு கொடுப்போம்.
ஓகே ஓகே, சரி, அடுத்து.
ம் அடுத்து இப்படி ஒரு டிசைனும் இருக்கு ப்ரோ. இது ஒரு ஃபுல் ஸ்லீப்பில் வந்துச்சு. அந்த டைமண்ட்ஸ் மாதிரி இந்த சும்மா டிசைனோட நல்ல இது டிஸ்கவுண்ட் இருக்குது. இதுக்கும் எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் இருக்குது. இப்போ நான் வீடியோ பார்த்து வரவங்க, இந்த வீடியோ பார்த்து வந்தவங்களா அவங்களுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே, எங்களை அங்காடி தெருவை பார்த்துட்டு வரோம், DANTV அங்காடி தெருவை பார்த்துட்டு வரோம்னு சொல்லுங்க, அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க டிஸ்கவுண்டோட.
அதில் நீங்கள் யோசிக்கிறது ம் அங்காடி பார்த்து வரவங்களுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் தருவோம். ம் இதுகளெல்லாம் இருக்குது ப்ரோ.
சரி, அடுத்து.
இதுகளும் அப்படித்தான் பிக் சைஸுகள் எல்லாம் பிக் சைஸ் தான் இருக்குது. Two X L start five X L வரையும் இருக்குது.
Okay okay
ஒவ்வொரு டிசைன்லேயே இருக்குது, ஒவ்வொரு கலர்ஸ் ஒவ்வொரு வெரைட்டியாக ஒரு டிசைனுகளில் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டபுள் பாக்கெட், அந்த டபுள் பாக்கெட்லேயும் டிஃப்ரெண்டான அந்த அப்படி இப்படின்ட்டு நல்ல டிஃப்ரெண்ட்டாக ராக்கி வச்சிருக்கிறோம். ஃபுல்லாக நாங்கள் இந்தியன் தான் செய்கிறது.
okay okay
நீங்கள் யோசிக்கிறது இல்லை, இந்தியன் தான். ஏன்டா ஸ்ரீலங்கன் செஞ்சு எங்களுக்கு சரி வராது. இங்கே இங்கே நிலைமைக்கு ஸ்ரீலங்கன் செஞ்சு சரி வராது. அதில் நாங்கள் ஃபுல்லாக இந்தியன் தான் செய்கிறது.
எஸ், அதாவது இந்தியன் கலெக்ஷன்ஸுக்கும் ஒரு யா
ம் இந்தியன் கலெக்ஷன் ஒரு டிமாண்ட் தானே. இப்போ ஸ்ரீலங்கா இந்தியன் கலெக்ஷனுக்கு டிமாண்ட். நாங்கள் இந்தியாண்டக்கே இந்தியாவில் மட்டும் நாங்கள் எடுக்கிறோம். இந்தியாவிலே ஃபுல்லாக இருக்குது பேங்கோ அங்கே பேங்கோ அப்படி இப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் எடுப்போம். எல்லாம் இம்போர்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே,
அதில் ஏற்ற மாதிரி செய்வோம்.
சரி, இப்போ நாங்கள் அடுத்த செக்ஷன் பார்க்க போகலாமா?
அடுத்த செக்ஷன் பார்க்கலாம், நீங்கள் வாங்க.
சரி, அடுத்து நாங்க அதாவது இப்ப ட்ரெண்டிங்கா எல்லாரும், அதாவது எங்க பார்த்தாலுமே இந்த கலெக்ஷன்ஸ் தான் அதிகமா இருந்துட்டு இருக்குது.
ம்
எல்லாரும் அதிகமா விரும்பி இந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் அண்ட் இந்த மாதிரியான டிசைன் தான் போட்டுட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேகி ஜீன்ஸ் இல்லையா?
ம் பேக்கிங்ஸ்
ஸோ அதோட ப்ரைஸஸ், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், ஸோ அடுத்த கடைகளிலும் பார்க்க உங்ககிட்ட என்ன ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டிடுங்க.
எங்கள்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரோ. இதெல்லாம் பிளேனாக வரும் சரியா, கஷுவலாக பிளேனாக இருக்கும் சரியா.
ஓகே.
முன்பக்கமெல்லாம் பிளேன், ஆனால் பின்பக்கம் மட்டும்தான் பாக்கெட். நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஆக்கியிருக்கிறோம் ஒரு கலெக்ஷனில் விளங்க.
ஆஹா, okay okay
இதெல்லாம் ஃபைவ் தௌசண்ட் தான் சரியா. இந்த இந்த நியூஸ் ஆப் இதுகளை பார்த்து வீடியோ பார்த்து வாரவங்களுக்கு நாங்கள் பார்த்து நல்ல டிஸ்கவுண்ட் தருவோம்.
okay okay
ஏற்கனவே நோம்பு நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் இருக்கிறோம். இந்த ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் மட்டும் நான் கொடுக்குறேன், அதுக்கேற்ற மாதிரி தான் நான் கொடுக்குறோம்.
yes, இது உண்மைக்கும் டிஃப்ரெண்டா தான் இருக்கு.
ம் டிஃப்ரெண்ட்டான மாடல்.
அதாவது முன்பக்கம் தான் நாங்க பாக்கெட் பார்த்திருப்போம்.
இப்போ நாம் எஃப்னால இல்லாத மாதிரி தான் கலெக்ஷன் நாங்கள் பார்த்து ட்ரை பண்ணி எடுப்போம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ப்ரைஸும் அப்படித்தான் சரியா. அதே மாதிரி இந்த பேக் பிரிண்ட் டிஷர்ட்லாம் இருக்குது ப்ரோ பெகியில் சரியா.
ஓகே, அடுத்து.
பெகியில் இதெல்லாம் லோ பெகியாக தான் இருக்கும். இதெல்லாம் இது டபுள் டபுள் எக்ஸ்எல் சரியா. ஆனால் ஃபோர் எக்ஸ்எல் அந்த கட்டிங் மாதிரி தான் இருக்குது.
ஓகே
இதுவும் நாங்கள் ஒரு டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தான் இந்த ப்ரைஸ் சரியா. நாங்கள் இவங்களுக்கு எல்லாம் பார்த்து கொடுப்போம், டிஸ்கவுண்ட் பார்த்து பண்ணி கொடுப்போம். அதில் அதில் ஒரு கலர்ஸ் இருக்குது, ஒரு செவன் கலர்ஸ் இருக்குது, செவன் பேக் பிரிண்ட் இருக்குது ப்ரோ. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேக் பிரிண்ட், ஒவ்வொரு டிஃப்ரெண்டான பேக் பிரிண்ட்.
ஓகே.
இந்த கூலிங் கிளாஸ் அந்த அப்படி இப்படின்ட்டு நிறைய வெரைட்டியாக. இதெல்லாம் மீடியமெல்லாம் அப்படி பிக் சைஸாக இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், உங்க உங்களுக்கெல்லாம் மீடியம் செட் ஆகும்.
ம் எஸ்.
இந்த அப்படி பேக்கியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கெல்லாம் டூ எக்ஸ்எல் த்ரீ எக்ஸ்எல் அந்த அப்படி அந்த அந்த பெரிய பிக் கட்டிங் மாதிரி தான் இந்த மெட்டீரியல் நாங்கள் இறக்கிருக்கோம். அதே மாதிரி இதெல்லாம் ஜோர்டன் அண்ட் அந்த இதுவும் பேக்கி தான், ஜோர்டன் மெட்டீரியல் அந்த அப்படி அந்த முன்னுக்கு பிளெயினாக இருக்கும், பின்னுக்கு பேக் பிரிண்ட் இருக்கும்.
ஓகே.
இப்படிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக டிசைன் எல்லாம் வரும் அந்த பேக் பிரிண்ட்லேயும். இது அந்த துணியில் நீங்களே பாருங்க, இது அந்த துணி கொஞ்சம் டிஃப்ரெண்டான துணி.
ம்.
அந்த துணி மெட்டீரியல் அவங்க பார்க்கவே பிடிக்கும் பசங்களுக்கு. அந்த அப்படியான மெட்டீரியல் தான் இறக்குறாங்க. அதே மாதிரி தான் இப்படி இது பேக்கி பிளேன் பிளேன் பேக்கின்றுவாங்க. இது சிம்பிளாக இருக்கும். அந்த பிளேன் பேக்கியெல்லாம் கூடுதலாக விரும்பும். அதுலேயும் வெரைட்டியான கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு அதில் பிளாக் அந்த அப்படி இப்படின்ட்டு அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் இந்த இப்படிலாம் லைட் ப்ளூலாம் இருக்குது.
எஸ், இது ஆல்சோ சாரா பிராண்டுன்னு.
இதெல்லாம் கூடுதலாக பிடிக்கும். ஜாராண்ட பிராண்ட் இதெல்லாம்.
எஸ். இது என்ன ப்ரைஸ் இங்க போயிட்டு இருக்கு?
இது ஃபைவ் Thousand bro. நாங்கள் பார்த்து இந்த வீடியோ பார்த்து வாரவங்க அடுத்த நம்ம நம்ம தெரிஞ்ச பசங்க அப்படி இப்படின்ட்டா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி.
யோசிக்கிற அளவு டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகே ஓகே, சரி.
அப்படித்தான் இதெல்லாம். இதுவும் பேக் பிரிண்ட் டிஷர்ட் தான். இதெல்லாம் ஒரு back print back print T-shirt. இந்த இது முன்னுக்கு பிரிண்டாக இருக்குது, சில பின்னுக்கு இப்படி இருக்கும். அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக முன் பின்னுக்கு பின்னுக்கு பேக் பிரிண்ட், முன்னுக்கு ஒரு லைட்டான சிம்பிள் பேக் பிரிண்ட் அப்படி இப்படின்னு இதெல்லாம் நாங்கள் மோஸ்ட்லி கொடுக்குறோம்.
Okay
டூ தௌசண்ட் தான் கொடுக்குறோம். இப்போ two thousand கொடுக்குறோம்.
okay okay, two thousand.
எங்களோட ப்ரைஸாக நாங்கள் டூ தௌசண்ட் கொடுக்குறோம்.
சரி.
அதே மாதிரி தான் இதுலேயும் ஒன்று இருக்குது. இது வெல்வெட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. வெல்வெட் மெட்டீரியல் இதெல்லாம் கூடுதலாக வெளியெல்லாம் இல்லை.
எஸ்.
அந்த மெட்டீரியல் பாருங்க, அந்த மெட்டீரியல் தான் ப்ரோ ப்ரைஸ்.
ம்.
இதெல்லாம் நாங்கள் த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பின்னுக்கு பேக் பிரிண்ட் தான் இருக்குது. ஆனால் நாங்கள் அதெல்லாம் பார்த்து சின்ன ஒரு நல்ல டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து வாரவங்களுக்கு நாங்கள் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகே,
அதில் பிரச்சனை இல்லை. அதிலே நிறைய கலர்ஸ் இருக்குது.
கண்டிப்பா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வெளியில அரிது.
ம் நிறைய கலர்ஸ் இருக்குது. ரெட் கலர்ஸில் இருக்குது, ஆஷ் கலரில் இருக்குது, ப்ளூவில் இருக்குது. அந்த அப்படி இப்படின்ட்டு டிஃப்ரெண்டான கலர்ஸ் ஒவ்வொன்றுக்கும் அந்த டிஃப்ரெண்ட். அந்த சின்ன பசங்களுக்கு பிடிக்குமே அந்த நராட்டோ அந்த அந்த கக்காசி அந்த அப்படி இப்படின்னு பார்க்குறாங்க.
எஸ்,
அந்த இதுகள் அதுகள் அந்த கார்ட்டூன் ஸ்டைலில் இந்த டிஷர்ட்டு.
கார்ட்டூனோட செட் எல்லாம் போட்டு வந்திருக்கு.
அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பேக்கி ஜீன்ஸ். இது ஒரு எயிட் பாக்கெட் வரும். இந்த ரெண்டு நாள் இந்த இப்படி இப்படி பின்னுக்கும் பின்னுக்கும் பாக்கெட் இருக்கும், அந்த முன்னுக்கும் ஒரு பாக்கெட் இருக்கும்.
ஓகே ஓகே.
இதை நாங்கள் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுப்போம். Five thousand five five hundred அதை நாங்கள் பார்த்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம், பிரச்சனை இல்லை. அதுக்கெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. இதெல்லாம் big size bro, two X L size தான் இதில் இருக்கிறெல்லாம். இதெல்லாம் அந்த பொக்கோன் மெட்டீரியல் வாங்க. பொக்கோன் மெட்டீரியல் மாதிரி இல்லை, இது டிஃப்ரெண்டான மெட்டீரியல்.
ம்.
இல்லை கூடுதலாக ம் பொக்கோன் மெட்டீரியல் டிஃப்ரெண்டான மெட்டீரியல் இது உண்டு.
எஸ், அது பாப்கார்ன் மெட்டீரியல்லே இது டிஃப்ரெண்டா இருக்கு.
இதெல்லாம் பிக் சைஸ் தான், டூ எக்ஸ்எல் அந்த டூ எக்ஸ்எல் சைஸ் பாருங்க.
ஓகே.
இந்த பசங்களுக்கு எல்லாருக்கும் பிக் சைஸாக போட்டு தான் இப்போ ஆசை. ஒன்றும் இல்லை, சின்ன பிள்ளைங்க வந்தாலும் பிக் சைஸ் தான் கேட்குறாங்க.
ம்.
இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக மெட்டீரியல் நான் வச்சுக்கோ. அதில் க்ரீனெல்லாம் இருக்குது மோஸ்ட்லி அப்படி இப்படின்ட்டு. அதே மாதிரி தான் ப்ரோ இதுவும் ஒரு நல்ல ஷர்ட் தான், நல்ல மெட்டீரியல் சரியா. ஆனால் டிஃப்ரெண்டான மெட்டீரியல் இதெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. மெட்டீரியல் பாருங்கள், அந்த கடிச்சு விட்டால் அந்த மடிச்சு விட்டால் அந்த இதாக வரும், அந்த நல்ல டிஃப்ரெண்டான மெட்டீரியல்.
எஸ், ஒரு கொஞ்சம்
அதே மாதிரி இதுகளுக்கு இருக்குது நல்ல நல்ல கலெக்ஷன். இதெல்லாம் ஹெவி மெட்டீரியல். அந்த பிக் சைஸ் ஷர்ட்டுன்னு கேட்குறாங்க பசங்க, இந்த அப்படி ஹெவி மெட்டீரியல் அப்படி இப்படின்ட்டு ஒவ்வொரு ப்ரைஸில் ஒவ்வொரு சில்ப ஒவ்வொரு டிசைன் இருக்குது, ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது, அந்த ஒவ்வொரு இது மாதிரி.
அதுலயும் கூட ஒரு டிசைன்ஸ் இருக்கு. அதாவது செக் இருக்குது. என்ன பிரைஸ் இது?
இதெல்லாம் த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே
நல்ல டிஸ் இந்த வீடியோ பார்த்து வரவங்க நல்ல டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஓகே, கண்டிப்பா டிஸ்கவுண்ட் பிரைஸ் இங்க சொல்ல மாட்டாங்க.
அதுக்கெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ம் கண்டிப்பாக. ஏன்னா ம் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நான் அதுக்கு ஏற்ற டிஸ்கவுண்ட் தரும்.
நீங்க நேரா வந்தீங்க அப்படின்னு சொன்னா தான் அவங்க.
அதே மாதிரி தான் இதுவும் ஒரு பேக் ஜீன்ஸ் தான். இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான மெட்டீரியல் பாருங்க.
ஓகே.
அந்த அந்த லோகோ அடித்த மாதிரி அந்த ஃப்ரண்ட் அடித்த மாதிரி லைட்டான டிஃப்ரெண்டான மெட்டீரியல். இதுவும் யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் இருக்குன்னு தெரியலை, நான் அவ்வளோதுக்கு நான் பார்க்கல இன்னும் கடைகளில். இது ஹெச்எம் பிராண்டு தான் ப்ரோ.
ஆனால் ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டைல், அந்த ஸ்டைல் லுக்கிங் நல்லா இருக்கும் போடக்க.
ஓகே.
இதுகளும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான், நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இந்த அப்படி இப்படின்னா அதுலேயும் வெரைட்டியான கலர்ஸ்லாம் இருக்குது, நிறைய கலர்ஸ், பிளாக் அந்த அப்படி அப்படி இந்த ப்ளூ, அந்த லைட் ப்ளூ, அந்த அப்படி ஒரு நிறைய கலர்ஸ்கள் இருக்குது.
ம் ம்
அதுகளையும் பார்த்து கொடுப்போம். இதுவும் ஒரு டிஃப்ரெண்டான பேக்கி தான். இந்த மெட்டீரியல் நல்லா, நீங்கள் இந்த மெட்டீரியல் நீங்களே பாருங்க தொட்டு, அவ்வளோ ஒரு ரஃப் அந்த கெவி மெட்டீரியல் அவ்வளோத்துக்கு அந்த நல்ல சாஃப்டான மெட்டீரியல்.
ம்
நீங்கள் யோசிக்கலாம் ரஃப், நீங்களே பாருங்கள், உங்களுக்கே செட் ஆகும் அந்த அப்படியான சைஸ் தான் பேக்கி.
ஓகே. இது நம்மளுக்கெல்லாம் செட் ஆகும். எஸ்.
இது ஒரு நல்ல மெட்டீரியலான பொக்கெட் லைனோட நல்ல டிசைனாக செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொடுக்குறோம். ஆனால் டிஸ்கவுண்டோட நல்ல ப்ரைஸ்னு கொடுப்போம் நாங்கள், நீங்கள் யோசிக்க அளவுக்கு.
Okay okay.
அதில் நிறைய வெரைட்டியான கலர்ஸ்லாம் இருக்குது, நிறைய நிறைய கலர்ஸ், ப்ளூ, அடுத்து அந்த இப்படியான அந்த அப்படி இப்படின்னு நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது. அதுலேயே பிளாக் கேஷ் அந்த அப்படி இப்படின்னு நிறைய கலர்ஸ்களை இறக்கி வச்சிருக்கிறோம்.
ஓகே. ம்.
இந்த கோட்டுகளும் கூடுதலாக அந்த ஃபாரினர்ஸ் காய்ஸ்லாம் வந்தால் கூட விரும்புவாங்க. அவ்வளோ நம்ம பசங்களே எடுத்து போடுறாங்க கூடுதல்.
இந்த அடிக்கிற வெயிலுக்கு
அதான் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம பசங்களே எடுத்து போடுறாங்க. இந்த ஸ்டைலிஷாக இருக்கும் ப்ரோ.
எஸ்.
ஒரு டிஷர்ட்டை போட்டு உள்ள ஓப்பன் பண்ணிட்டு இந்த கோட்டை ஸ்டைலிஷாக அடிச்சுட்டு போட்டு திரியிறாங்க.
ம்.
பார்ட்டி, அந்த ஃபங்க்ஷன், அது இது இதுலன்னு.
அதுதான்.
அதில் ஆஷ் கலரும் இந்த ஒரு ப்ளூ கலர் மாதிரி ஒன்று இருக்குது ப்ரோ. அதுலேயும் சைஸ் இருக்குது.
Okay okay.
அப்படி இதில் இருக்கலாம் ஃபுல்லாக பேக் பிரிண்ட் டிஷர்ட்டுகள் ப்ரோ. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேக் பிரிண்ட் மாதிரி. இந்த இப்படி இப்படி சும்மா சிம்பிளாக முன்னுக்கு பிளேன் மாதிரி, பின்னுக்கு இது மாதிரி. ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் த்ரீ தௌசண்ட்லேருந்து உள்ளே இருக்குது டிஸ்கவுண்ட். நீங்கள் யோசிக்கல, அப்படி தான் இருக்குது எல்லாம் ப்ரைஸுகளும். அதுக்கேற்ற மாதிரி பேக் பிரிண்ட்டுகள் ப்ளூ அந்த அது என்ன பேக் பிரிண்ட் டிஷர்ட் இதெல்லாம் அந்த பேக்கி அந்த பசங்க கேட்குறாங்க பேக்கி அண்ட் பேக்கி என்ன பேக்கி என்னாண்டு இந்த பேக்கியெல்லாம் கொடுக்குறோம்.
ம். எஸ். இப்ப அதனால வந்து நிறைய பகி கலெக்ஷன்ஸ் இங்கால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஆ நிறைய பைக் கலெக்ஷன்.
ஸோ நிறைய கலர்ஸ், உங்களுக்கு எந்த கலர் வேணுமென்றாலும் வரலாம். ஸோ என்ன டிசைன்ல, அதாவது பிளேனும் இருக்குது, பேக் பிரிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி வெரைட்டி வெரைட்டியாக இங்கே இருந்துட்டு இருக்குது.
பிளேன் என்றாலும் ஓகே தான். ம்
ஸோ நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இங்கே ஒரு வாட்டியாச்சும் இந்த ஸ்டைலிஷ் கலெக்ஷன்ஸ் போடணும், எங்களை வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்டிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறவங்க கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு வாட்டி பாருங்க. வாங்கலைன்னாலும் பரவாயில்ல, ஒருக்கா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வாங்காம போக மனசே வராது இல்லையா?
அங்கே வந்து பார்க்கலாம். ம் வாங்க போக மனசு வராது, அது உண்மை. அதே மாதிரி இதெல்லாம் ஒரு net shirt bro.
சரி, ஓகே Okay. இப்ப அதாவது பகி எவ்வளவு ட்ரெண்டிங்கோ அதே மாதிரி வந்து இந்த மாதிரியும் ட்ரெண்டிங்.
Net ஷர்ட்டில் ஓ ட்ரெண்டிங். அதே மாதிரி நெட் ஷர்ட்டுகளும் நெட் ஷர்ட்டுகளும் ட்ரெண்டிங் தான் இப்போ கூடுதலாக. இந்த நெட் ஷர்ட்லாம் பெருசாக உள்ள எல்லாம் தெரியாது, நீ அந்த உடம்பெல்லாம் தெரியாது.
எஸ்.
அந்த அவ்வளோத்துக்கு ஓவராக இல்லாமல் ஒரு நார்மலாக இருக்குது.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாம் ஒரு ஒரு ப்ரைஸு கொடுப்போம் நாங்கள். அதில் டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது அதுலேயும் அதுலேயும் பார்த்து கொடுப்போம்.
ஓகே
அது மாதிரி இதெல்லாம் பேக்கி தான் ப்ரோ. இதெல்லாம் ஒரு பிளேன் பேக்கி. இந்த மெட்டீரியல் பாருங்கள் நீங்களே, டிஃப்ரெண்டாக மெட்டீரியல்.
ஓகே. இது கொஞ்சம் ஸ்ட்ரெச்சபிள் பகி.
ஸ்டச்சப் உள்ள ஸ்டச்சில் பேக்கி, ஸ்டச்சப் உள்ள பேக்கி, அப்படி இப்படின்னு நிறைய இது இருக்குது.
ஓகே ஓகே.
இப்படி ஒயிட் கலர்,
பிளேன் கலர்ஸ் விரும்புறவங்களுக்கு இது ஓகே.
ஆ பிளேன் கலர். ஒயிட்டெல்லாம் கொமனாக ஓடுறது ப்ரோ எங்கள்கிட்ட.
எஸ்,
ஒயிட்லாம் கூடுதலாக வந்து கேட்பாங்க பசங்க. இது ஒயிட் பேகி அந்த அப்படி இப்படின்னு.
அதுதான். ஓகே
இது ஸ்லிம்பிட் ப்ரோ. இது ஸ்லிம்பிட் ஜீன்ஸ்ன்றது. இதுலேயே நிறைய நிறைய வெரைட்டியான கலர்ஸ்லாம் இருக்குது. இந்த இப்படி கிரீன் அந்த அப்படி நைன்டி கிட்ஸ் அதோட பசங்களும் வந்து எடுத்து போகிறாங்க.
ஓகே, நைன்டிஸ் கிட்டுக்கு அதிகமாக பிடிச்ச ஜீன்ஸ்.
இப்போ கூட எல்லாருமே பேக்கியை விரும்புகிறல தானே ப்ரோ.
ஓகே, அது சரி.
எல்லாருமே பேக்கியை விரும்ப மாட்டாங்க. இதுவும் ஜாராண்டு தான், இது ஜாராண்டான் இந்த ஜீன்ஸும் எல்லாருமே விரும்ப மாட்டாங்க பேக்கியை.
ம் ஓகே ஓகே
அப்போ நாம எல்லா பசங்களும் சிலிம்பிட்டையும் ரை பண்ணுவாங்க, சில பேக்கியை ரை பண்ணுவாங்க.
ஓகே. காமனா அஃபீஷியலோ சரி அல்லது போனால் கிளாஸஸ் போகும்போது எஸ் இது ஓகேயா இருக்கும்.
ம் ஒஃபிஷியலோ சரி எல்லாத்துக்குமே பேக்கி போடலாம் தானே ப்ரோ. ம்
ஸோ இதோட ப்ரைஸ் என்ன மாதிரி?
இதோட ப்ரைஸ் ப்ரோ ஐயாயிரத்தி இருநூறு.
ஓகே ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லாம் தருவாங்க.
நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். ம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
அடுத்து
இது ஜாராண்டா ப்ரோ. இந்த லினன் மாதிரி தான் லைட்டாக, ஆனால் டிஃப்ரெண்டாக ஸ்டச்ச ப்ரோ.
ஓகே, எஸ் லின் ஓகே ஓகே, இது ஒரு டிஃப்ரெண்டான மெட்டீரியல்.
ஆனால் அந்த கட்டுற மாதிரி இது என்ன ஆ டிஃப்ரெண்டான மெட்டீரியல். அதில் கலர்ஸ் இருக்குது, நிறைய நிறைய கலர்ஸ், வெரைட்டியான கலர்ஸ். இந்த அப்படி இப்படின்னு நிறைய கலர்ஸ் இருக்குது. இது லினன். ம் இது லினன்ட.
ஓகே, இது லினன். ம் இதோட ப்ரைஸ்?
இதில் ப்ரோ ஃபைவ் தௌசண்ட் ப்ரோ.
ஓகே, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். டிஸ்கவுண்ட் நல்லா டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓகே, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கே.
இது லினன், லினன் ஷர்ட். இது ஸ்டைலிஷாக பாருங்கள், பொக்கே ஸ்டைலிஷும் டிஃப்ரெண்ட். அதில் கலர்ஸ் இருக்குது ப்ரோ, டிஃப்ரெண்ட்டாக வெரைட்டியான கலர்ஸ். லினன் எல்லாம் டிமாண்ட் தான் ப்ரோ.
ஓ
லினன் எல்லாம் அவ்வளோ வந்து ப்ரைஸ் அந்த அவ்வளோ அது சீப்பாக வராது. ஏன்னா லினன் ஒரு டிஃப்ரெண்டான மெட்டீரியல் அவ்வளோங்க.
ம்
அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாம் ஸ்டைலிஷாக நாங்கள் இறக்கிருக்கோம். ஹாஃப் கையில் டி பொக்கெட்டு லைன்ஸையும் பாருங்கள்.
ஓகே.
பொக்கெட்டும் ஒரு டிஃப்ரெண்ட், அந்த ஃப்ரண்ட் வந்த மாதிரி அந்த பிளேன் பின்னுக்கு பிளேன் முன்னுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்
இது அந்த வேட்டி எல்லாம் கொடுத்து அந்த கல்யாண வெட்டிங் எல்லாம் போட நல்லா இருக்கும் பசங்க.
ஓகே, என்ன பிரைஸ்?
இது ப்ரோ ஃபோர் தௌசண்ட்.
ஓகே
இதுக்கு டிஸ்கவுண்ட் நான் கொடுப்போம், பிரச்சனை இல்லை. இதுவும் ஒரு அலிஸ்டர் மெட்டீரியல் ஜீன்ஸ் தான் ப்ரோ. சரியா?
ஓகே
இந்த மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல். அந்த அலிஸ்டர்ன்ற ஒரு வார ப்ரோ எங்கிட்ட நல்ல மெட்டீரியலான ஜீன்ஸ். அந்த பொக்கெட் எல்லாம் அடியெல்லாம் அந்த நீட்டாகவே இருக்கும். சிலிம்பிட் தான் இது, பெகி இல்லை, ஸ்ட்ரச்சபுளாக இருக்கும், நல்ல மெட்டீரியல்.
okay okay
அதுலேயே நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ப்ரோ ஜீன்ஸ் தான். சரியா? இது ஸ்லிம்பிட் ஜீன்ஸ் தான். இதை ஜீன்ஸாகவும் போடலாம், ஷோர்ட்ஸாகவும் போடலாம்.
ஆஹா,
அந்த அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வச்சுருக்கோம். இங்கே ஜீன்ஸாகவும் போடலாம், கூடுதலான ஆட்கள் ஷோர்ட்ஸாகவும் போடலாம்.
ஓகே,
இதுவும் அந்த அலிஸ்டர் கம்பெனின்ற மெட்டீரியல் தான்.
பரவாயில்லையே, டூ இன் ஒன் அந்த மாதிரி
என்ன ஜீன்ஸாகவும் போடலாம், ஷோர்ட்ஸாகவும் போடலாம். ஒரே இதை நாங்கள் போகிற ஷோர்ட்ஸாகவும் போடலாம்.
பாருங்க.
இந்த அப்படி.
எங்களோட மக்களுக்கு இது ஹைலைட்டா போட்டு காட்டும். இதை நீங்க ரிமூவ் பண்ணிடுங்க.
சரி, ஓகே.
எஸ், முன்னாடி ஜீன்ஸா இருக்குது பாருங்க, இப்ப ஷோர்ட்ஸா மாத்தி காட்டுறோம் நாம.
இந்த இப்போ ஷோர்ட்ஸாக போடலாம்.
பாத்தீங்களா? கொஞ்சம் முன்னாடி ஜீன்ஸா பார்த்தோம், இப்ப நம்ம ஷோர்ட்ஸா பார்த்துட்டோம்.
ஷோர்ட்ஸாக
ஸோ டூ இன் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க, இதுதான் போல. அது கண்டிப்பாக அதாவது ஷோர்ட்ஸுக்கு நாம புரிம்பா காசெல்லாம் செலவழிக்க தேவையில்லைங்க.
இதுதான்
ஜீன்ஸை மட்டும் வாங்கிடுங்க, அப்பப்பா கலட்டிட்டு போட்டுட்டு போயிருங்க.
ஷோர்ட்ஸாக போட்டுட்டு போட்டு தான் இருக்குது.
எஸ், ஓகே, அடுத்து நாங்கள் பார்க்கலாம்.
அப்படி இப்படி இதெல்லாம் அலிஸ்டர் தான் ப்ரோ. அந்த சொன்ன அந்த ஃப்ரே அந்த கலர்ஸ் அதுகள் இதில் ஸ்ட்ரச்சபிள் தான்.
எஸ்.
இதெல்லாம் ஸ்ட்ரச்சபிள் தான், யோசிக்க தேவையில்லை. இது டெனிமாக இருக்கும், அது கொஞ்சம் வேறு மெட்டீரியலாக இருக்கும், இது கொஞ்சம் டெனிமாக இருக்கும். இதுவும் அப்படித்தான் அலிஸ்டர் சிலிம்பிட் தான் இதெல்லாம்.
ஓகே. எஸ்.
இதெல்லாம் கூடுதலாக மோஸ்ட்லி ஓடுற சாமான் நம்மள்ட்ட. அதில் யோசிக்கும். இதுவும் அலிஸ்டர் தான். இது வந்து கட்டுறது, அந்த கூடுதலாக அந்த கட்டுற ஜீன்ஸ் கேட்பாங்க பசங்க.
ம்.
இந்த அப்படி கீழே கொஞ்சம் சுருக்காக இருக்கும், அந்த பொருள் ஸ்டைலில் போடுவாங்க. இது கொஞ்சம் கட்டுறது, அந்த அப்படி கட்டுற மாடலில் இருக்குது.
ஓகே ஓகே.
அதே மாதிரி அந்த ஒயிட்டில் அந்த அப்படி இப்படின்னு இருக்குது.
சரி, அடுத்து இது டிமாண்டான ஜீன்ஸ், அதாவது வந்து ஒயிட்.
இது ஒயிட் கலர்ன்றாலே டிமாண்ட் தான் ப்ரோ.
எஸ்,
இங்கே ஒயிட்ன்றாலே இங்கே டிமாண்ட் தான்.
ஒரு ரிச் லுக் எங்களுக்கு கொடுக்கும்.
அதான் ரிச் லுக் கொண்டு வரும் அந்த ஒயிட்ன்றாலே. இதுவும் ஒரு ஹெச்எம் பிராண்ட் தான் ப்ரோ. ஹெச்எம் பிராண்ட் தான்.
ஓகே.
சரி, ஹெச்எம்ன்றா ஒரு நல்ல பிராண்ட், நல்ல மெட்டீரியல்.
ம்.
இது அந்த வெல்வெட் மெட்டீரியல். அந்த கூடுதலாக பாருங்க, இங்கே எப்படி தான் அந்த ஏண்டுவாங்க, ஒரு கலர் வரும், எப்படின்னா அந்த ஒரிஜினல் கலர் வரும்.
ஓகே ஓகே.
அந்த ஒயிட் வந்து பிளாக் வந்து அந்த கூடுதலாக அந்த இதில் கிஃப்டெல்லாம் பண்ணுறவங்க பசங்க அந்த Heart வீக்கில் அந்த அதை அதை மாதிரி தான் இதுவும்.
ஆஹா. Okay okay okay. Yes yes.
அந்த இழுத்து விட்டால் கொஞ்சம் ஒயிட்டாக வரும், மேல் இழுத்து விட்டால் கொஞ்சம் Well பிளாக்காக வரும்.
Black.
அந்த அப்படி வெல்வெட் மெட்டீரியல். இதுன்ற ப்ரைஸ் கூட ஃபோர் தௌசண்ட் தான்.
Okay. ஆஹா.
நாங்கள் தான் அதில் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
ஓகே, இதுக்கு இப்ப நாங்க செட்டா போறோம் அப்படின்னு சொன்னா நீங்க உங்கள்ட்ட இருக்கா?
ஓ, செட்டாக போடுறோம்டா. நீங்கள் பார்த்தீங்களா ஃபஸ்ட் டைம் அந்த அலிஸ்டர் ஷர்ட் அந்த அதுகள் இதுகள் போட்டு அந்த சம்திங்காக போடலாம், நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. அதை தாண்டி அதை தாண்டி வேற என்ன ட்ரெஸ் இதுக்கு? எல்லாமே காமனா ஓகே இருக்குமா?
கூடுதலாக எல்லாமே மேட்சிங் பண்ணுற மாதிரி போடலாம் ப்ரோ.
Okay okay okay.
நாங்கள் யோசிக்கிறது இல்லை. இப்போ எல்லா பசங்களும் அப்படி தான் எடுத்து போடுறாங்க.
Yes.
இதே அந்த யூரோப்பில் ஓடுவாங்க தெரியுமா, அந்த யூரோப் கைஸ் வந்து வேண்டா இந்த கெவி மெட்டீரியலாக வேணும், கெவி மெட்டீரியலாக வந்து கேட்பாங்க அந்த ஃபுல் கையில். அப்படியான கெவி மெட்டீரியலாக இந்த இது இந்த உள் மெட்டீரியல் நீங்களே பாருங்க, அப்படி அந்த பஞ்சு பஞ்சு அந்த அதெல்லாம் அதை யூரோப்பில் மட்டும் போடாமல் மோஸ்ட்லி நம்ம யாழ்ப்பாணத்துலேயும் போட்டு தந்துருக்காங்க.
ஆஹா ஆஹா. எஸ்.
கெவி என்று வரைக்குள்ள பெகியாக வரும் விளங்குதா. இந்த கெவி மெட்டீரியல் நாங்கள் உடுப்படுக்க வரைக்கும் இது எக்ஸல் லார்ஜ் மீடியம் எல்லாம் பெகியாகவே இருக்குது மோஸ்ட்லி. அதுக்காண்டி இதில் பேக் பிரிண்ட் வரும் கேஷுவலாக, முன்னுக்கு பேக் பிரிண்ட் பின்னுக்கு பிளேன், அந்த பின்னுக்கு பிளேனாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி சிலதுகளில் முன்னுக்கு பேக் பிரிண்ட், பின் முன்னுக்கு பிளேன், பின்னுக்கு பேக் பிரிண்ட், அந்த அப்படி அப்படின்ற ஒரு வெரைட்டியாக இருக்குது.
சில பேர் வந்து ஃபாரினர்ஸும் வந்து இங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க.
ஓ, ஃபாரினர்ஸும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அங்கே அங்கத்தைய வெதருக்கு நல்லா இருக்கும், ப்ரைஸுக்கும் அதோட ம் கம்மியாக இருக்கும் அங்கத்தைய ப்ரைஸை விட.
பிரைஸ் எஸ், வெதருக்கு நல்லா இருக்கும். இங்க வந்து பிரைஸ் அவங்களுக்கு கம்மியா இருக்கும் அங்க ஒப்படைக்கல.
அதாலே மோஸ்ட்லி கூடுதலாக எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே
அப்படி இப்படினால ஹெவி மெட்டீரியல் டிஷர்ட்லாம் கூடுதலாக இருக்குது எங்கள்கிட்ட. அதே மாதிரி இதெல்லாம் இந்த லைன்ஸ் லைன்ஸ் டீஷர்ட்ன்றது.
ஓகே. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குல்ல.
ஓ, இதுவும் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வெரைட்டி. இதுவும் ஃபாரினர்ஸ் கூடுதலாக எடுக்கிற இதான்.
ஓகே.
உள்ள பாருங்க நீங்கள் மெட்டீரியல் அந்த ஸ்டைலிஷ் லுக் கொண்டு வரும் ப்ரோ. இதெல்லாம் போட்டால் இந்த மெட்டீரியல்லாம் டிஃப்ரெண்ட்.
ம்.
இதெல்லாம் போட்டால் அந்த ஸ்டைலிஷ் லுக் லுக் கொண்டு வரும். அதே மாதிரி தான் இதுவும் பிளேன்ஸில் லைன்ஸாக இருக்குது.
ஓகே ஓகே
இந்த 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 மெட்டீரியல் லைன்ஸ் அதுலேயும் கலர் கலர்ஸ் இருக்குது வெரைட்டிலியாக. இதெல்லாம் மூவாயிரத்து அஞ்சூறுரூவா அப்படி அப்படி தான் ப்ரோ. ஒரு ப்ரைஸுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம், டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இது சிகே பிராண்டு, சிகேல பிளேன் தான்.
ஓகே.
இதுவும் கொஞ்சம் மோஸ்ட்லி இதெல்லாம் எக்ஸல் தான், ஆனால் கட்டிங் கொஞ்சம் பெருசு மாதிரி. இது அந்த ஹாஃபில் இதுவும் ஒரு பேக்கி கட் தான். இதில் எக்ஸல்லாம் எங்கிட்ட இருக்குது ஃபுல்லாகவே. எக்ஸலில் பேக்கி ஏன் இருக்கும் அந்த கூடுதலாக பாருங்க. இந்த வெஜ்ஜாக பேக்கி பேக்கி ஷர்ட் மாதிரி அந்த நல்ல மோஸ்ட்லி அந்த அப்படி இருக்கும்.
ம்.
நல்ல இதுலேயும் வெரைட்டியான கலர்ஸ் இருக்குது நிறைய. பர்பிள் அப்படி இப்படின்ட்டு நிறைய இந்த ப்ளூ இந்த அப்படி இப்படி நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாம் எக்ஸல் தான்.
ஓகே, ஒயிட் எல்லாம் கொஞ்சம் டிமாண்ட்.
அடுத்து இந்த ஒயிட் எல்லாம் இது டிஃப்ரெண்டான கலெக்ஷன். இந்த ஸ்டைலிஷ் பொக்கெட் அந்த இதில் பாருங்க, பொக்கெட் இல்லை, அந்த சீல் மட்டும் பெறும் அந்த பொக்கெட் மாடலில்.
ஓகே. ம்.
அது மாதிரி இதுவும் ஒரு லைன்ஸ், இதுவும் ஒரு லைன்ஸ்.
இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, நிறைய நிறைய கலர்ஸ். மீடியத்துலேருந்து இதில் இருக்குது, எக்ஸல் வரையும் இருக்குது. இதுலேயும் நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது. அடுத்து டெனிம் ஷோர்ட்ஸ்கள் இருக்குது ப்ரோ. ஒவ்வொரு ஒரு டிமாண்டாக ஒரு ஒரு கலர்ஸில். நாங்கள் அந்த கூடுதலாக கிழிஞ்ச மாடல் அந்த அப்படியெல்லாம் இதுன்றில்ல.
ம்.
இப்போ கேஷுவலாக பசங்களை பிடிக்கிற மாதிரி நல்லா இருக்கிற மாதிரி செய்வோம்.
பிளைன்.
இப்போங்க எல்லாருமே வந்து நம்மளோட கடையில் விரும்பணும்.
ஓகே, பிளேன் அப்படி.
இப்போ டி சார் வந்தாலும் சரி, டாக்டர் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல நல்ல ஷோர்ட்ஸ்களை தான் வச்சுருக்கோம் எங்களுக்கு.
ஓகே.
அது அதுதான் நாங்கள் இது
ஷோர்ட்ஸில் அந்த கிழிஞ்ச மெட்டீரியல் அப்படின்றது அது அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கா? எஸ்.
எல்லாருக்குமே பிடிக்காது ப்ரோ, எல்லாருக்குமே பிடிக்காது விளங்க.
ம்.
அதுக்காண்டியே நாங்கள் இதை இறக்கி வச்சுருக்கோம் பிளேனுகளா சும்மா நார்மலாக.
ஓகே, இதோட ப்ரைஸஸ் என்ன மாதிரி இந்த ஷோர்ட்ஸோட?
இதோட bro three thousand two hundred டிஸ்கவுண்ட்னா கொடுப்போம், பிரச்சனை இல்லை, நல்ல டிஸ்கவுண்ட் தருவோம்.
okay, சரி.
அதே மாதிரி தான் இதெல்லாம் லினன் ஷோர்ட்ஸ் ப்ரோ.
அடுத்து.
லினன் தான் இந்த ஷோர்ட்ஸ், இந்த சொன்னால் லினன்ட்டு. இதுக்கு நாங்கள் நல்ல டிஸ்கவுண்ட் கொடுப்போம். அதுலேயும் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ், வெரைட்டியான கலர்ஸ், ப்ளூ அந்த அப்படி இப்படின்னு நிறைய கலர்ஸ் இருக்குது.
Okay okay.
ம் லினன்டா ஸ்ட்ரெச்சபிள் இதெல்லாம்.
ஆஹா.
இங்கே ஏஜி பேங்க் லைட்டாக ஸ்ட்ரெச்சபிளாக இருக்கும். இதெல்லாம் மூவாயிரம் ரூபா ப்ரோ. நாங்கள் பாதி டிஸ்கவுண்ட் கொடுப்போம்.
ஆ ஓகே, அது மூவாயிரத்தி இருநூறு, இது மூவாயிரம்.
இருநூறு, இது மூவாயிரம் ரூபா நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
சரி.
அதே மாதிரி இந்த இப்படிலாம் ஷர்ட் இருக்குது ப்ரோ. முன்னுக்கு ஜேஎஸ்எஸ் மாதிரி, முன்னுக்கு பிளேனா பின்னுக்கு பேக் ஃப்ரண்டாக இருக்குது.
ஆஹா.
பேக் ஃப்ரண்ட்லேயும் ஜேஎஸ்எஸ் மாதிரி. அந்த கூடுதலாக பசங்க எல்லோரும் இஷ்டம்லாம் கூடுதலாக மோஸ்ட்லி எல்லாம் எடுப்பாங்கானே.
ஓகே, இனி ஈஸ்டர் எல்லாம் வருது, ஸோ கண்டிப்பா இது ஓடும்.
இப்போ அதுக்காண்டி அப்படி இப்படிலாம் இறக்கி வச்சிருக்கோம். அதுலேயும் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ், ஒவ்வொரு சைஸ் இருக்குது.
சரி சரி. ஈஸ்டருக்கு கலெக்ஷன்ஸ் தர்றவங்க இங்க வந்துருங்க கண்டிப்பா. ஓகே.
அடுத்தது back print T-shirt bro. இதுவும் பேக்கி தான், இதுவும் பேக்கி தான். முன்னுக்கு பிளேனாக இருக்கும், பிளேனில் அந்த முன் டிசைனும், அடுத்த பின்னுக்கு பேக் பிரிண்டாக இருக்கும்.
பேக் பிரிண்ட்.
சைனீஸ் கலரில் இருக்காது, அது பேக்கியாக தான் இருக்கும்.
ஓகே.
கையெல்லாம் லைட்டாக அந்த சுருக்கு மாதிரி அந்த டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். மோஸ்ட்லி காண்டிஞ்சாக இருக்கும், ஆனால் அந்த சுருக்கு மாதிரி அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம். ஓகே,
இந்த பாடி பில்டர் மாதிரிலாம் போடணும் நல்லா இருக்கும்.
இதெல்லாம் கலர்ஸ்.
ஒவ்வொரு கலர்ஸ்லேயே இருக்குது ப்ரோ.
சரி சரி. இதோட ப்ரைஸஸ் என்ன மாதிரி?
இதோட ப்ரைஸ் ப்ரோ மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா, நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, இதோட மெட்டீரியல்?
மெட்டீரியல் ப்ரோ சொல்ல சொல்லுறதுக்கு நம்மகிட்ட எதுவும் இல்லை சரியா. பசங்க வந்து பார்த்தாலே மெட்டீரியல் விளங்கும். ஏன்னா நாங்கள் அப்படியே சாமான் தான் ரக்கி வச்சுருக்கோம்.
அது சரி. ம்.
எல்லாருமே சொல்கிற மாதிரி நாங்கள் மெட்டீரியல் கை குவாலிட்டி அது என்ன சொல்லணும் இல்லை.
அதுதான்.
பசங்க வந்து தாங்க தொட்டு பார்க்கே அவங்களுக்கே தெரியும் மெட்டீரியல் இதை பார்க்க. நாங்கள் அப்படி டிமாண்டாக தான் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் செய்வோம். நீங்கள் அதெல்லாம் யோசிக்க தேவையில்லை.
ஓகே, நாங்க அடுத்த செக்ஷன் பார்க்கலாமா?
ம் எல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி தான் ரக்கி வச்சுக்கோம் முழு சாமானம்.
ஓகே.
நீங்கள் யோசிக்க அளவுக்கு. இதெல்லாம் அந்த slim fit jeans bro, slim fit jeans ரக்கி வச்சுக்கோம். இதில் டூ ஜி ஃபோர் ஜி எல்லாம் நிறைய நிறைய பிராண்ட் இருக்குது ஜீன்ஸில். இதுவும் ஸ்ட்ரெச்சபிள் தான். ஸ்லிம்பிட்டில் ஃபுல்லாக இந்தியன் தான். நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு சைஸில் ஒரு கலர்ஸ் இருக்குது.
மேக்ஸிமம் எந்த சைஸ் மட்டும் உங்கள்கிட்ட இருக்குது?
நம்மள்ட்ட ஃபோர்ட்டி ஃபோர் வரையும் இருக்குது ப்ரோ மேக்ஸிமம்.
ஆஹா, ஓகே. ப்ரைஸ் என்ன மாதிரி?
கூடுதலாக சில பேர் வந்து ஃபோர்ட்டி ஃபோர்லாம் கூடுதலாக இருக்கா எல்லா இடத்துலையும். நாங்கள் நாங்கள் ஆனால் ரக்கி வச்சுருக்கோம்.
எஸ்.
ஃபோர்ட்டி ஃபோர்லேருந்து ஒவ்வொரு சைஸ் இருக்குது.
ஓகே.
மேக்ஸிமம் சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து ப்ரோ ஃபைவ் தௌசண்ட்லேருந்து ஒவ்வொரு ப்ரைஸுக்கு டிஸ்கவுண்ட் பார்த்து பண்ணி போடுவோம்.
ஓகே, கண்டிப்பா அவங்க நீங்க ஒரு வாட்டி இங்க வாங்க.
வாங்க வந்து பாருங்க, அப்போ உங்களுக்கு கலெக்ஷன் கலெக்ஷன் எல்லாம் பிடிக்கும்.
அதுதான். சரி,
அதே மாதிரி தான் இந்த இது இது சைனீஸ் கலரில் டிஷர்ட் ப்ரோ, தெரியுதா?
ஆ, இதுதான் நல்லா.
சைனீஸ் கலரில் டிஷர்ட் சரியா? சைனீஸ் கலர் கூடுதலாக விரும்புவாங்க. அந்த ஓல்டு காய்கள் நான் தாத்தா அங்கிள்ஸ் மாதிரி எல்லாம் விரும்புவாங்க கூடுதலாக.
ம்
அப்போ அப்படி பார்க்க நாங்கள் பசங்களும் போடுறாங்க மோஸ்ட்லி சொல்கிறேன்.
ஓகே, நம்ம காலத்து பசங்களும் போடுறாங்க அது.
அப்படி தான் நாங்கள் அந்த சைனீஸ் கலர் டிஷர்ட்டும் வச்சிருக்கிறோம் கூடுதலான ஆட்களுக்கு.
ஓகே, சரி.
அதுலேயும் ஒவ்வொரு கலர்ஸ் ஒவ்வொரு மெட்டீரியல் இருக்குது ப்ரோ. நல்ல இது கொஞ்சம் ஹெவி மெட்டீரியல் மாதிரி, இது கொஞ்சம் ஹெவி மெட்டீரியல் மாதிரி, இது கொஞ்சம் சாஃப்ட் பாடியில் போட்டால் சாஃப்டாக இருக்கிற மாதிரி.
இதனூடாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஓகே, ஆ,
அப்படி இப்படின்னு நிறைய சைனீஸ் கலர்லேயே மெட்டீரியல் இறக்கி வச்சிருக்கிறோம்.
அதாவது இந்த ஏஜ் கேட்டகரிக்கு தான் இங்க ட்ரெஸ் அப்படின்னு இல்லை. ஸோ எல்லா ஏஜ் கேட்டகரிக்கும்.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே ட்ரெஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே, சரி.
இது கொட்டன் ப்ரோ, கொட்டன் ஜீன்ஸ். அந்த சாஃப்ட் மெட்டீரியல் நீங்களே பாருங்க. இது ஒரு அந்த பஞ்சு மாதிரி ப்ரோ, இந்த ஹோட்டல்லேயும் பஞ்சு மாதிரி நல்லா இருக்கும்.
ஓகே,
அந்த துணியை போட்டு இதனாலே அப்படி இருக்குது. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டிஸ்கவுண்ட் இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் அப்படி ஃபோர் தௌசண்ட் அப்படி எல்லாம் போட்டு தருவோம். நம்ம வீடியோ பார்த்து வரவங்களுக்கு நல்ல டிஸ்கவுண்ட் நான் கொடுப்போம் ப்ரோ.
இது என்ன ஷர்ட்?
இது கொட்டன் தான் ப்ரோ. கொட்டனில் ஒன்று சில்க் மாதிரி, அந்த சில்க் சில்க் ஷர்ட் மாதிரி.
ஆ, சேம்.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்டான மெட்டீரியல், டிஃப்ரெண்டான அந்த ஓல்டு காயெல்லாம் கூடுதலாக போட்டால் ப்ரோ உடம்பெல்லாம் அந்த அந்த ஃபிட்டாக போடக்கூடாது அவங்களாம் விளங்க.
ஆ,
அதுக்கேற்ற மாதிரி சாஃப்ட் மெட்டீரியலாக வச்சுருக்குறோம் நாங்கள்.
ஓகே ஓகே ஓகே, சரி.
இதெல்லாம் வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு போடுற ஏற்ற மாதிரி ஷர்ட்டுகள். அந்த வெட்டிங்கு அந்த அதுகள் வந்தாலும் கூடுதலாக மோஸ்ட்லி எடுத்து போடுவாங்க பசங்க. இது லினன்.
இது லினன்.
லினன்டா எல்லா இடம் டிமாண்ட் தான் ப்ரோ, தெரியும் தானே.
அது சரி.
அதுலேயும் கலர்ஸ் இருக்குது. அதுலேயும் டிஸ்கவுண்ட் நாங்கள் தருவோம், நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஒவ்வொரு உடுப்பு எடுத்தாலும் அதுக்கு டிஸ்கவுண்ட் தான் ப்ரோ.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
நாங்கள் சும்மா அதே ஃபிக்ஸ் ப்ரைஸாக கொடுக்குறோம். நாங்கள் ஒவ்வொரு உடுப்புக்கும் ஒவ்வொரு டிஸ்கவுண்ட் இருக்குது.
கண்டிப்பா எங்களை நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரேன்னு சொன்னா இன்னும் டிஸ்கவுண்ட் இருக்குங்க.
ஓ, உங்கள் நிகழ்ச்சியை பார்த்து வந்தால் என்ன டிஸ்கவுண்ட் தருவோம்.
ஓகே.
இதுவும் பேக்கி தான். பேக்கின்னு கேட்டாங்களா பசங்க? ஃபுல் பேக்கில் இருக்குது, டபுள் பாக்கெட்டில் வரும்.
ஓகே.
இதுவும் ஜாரான் தான். இதுவும் ஃபைவ் தௌசண்ட் தான். ஆனால் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பார்த்து வரவங்களும் இல்லை டிஸ்கவுண்ட் கொடுப்போம். இது ஜாராண்டா ஒரு ஒரு கலர்ஸ் இருக்குது ப்ரோ. அதில் பிளாக், அப்படி பிளாக் கேஷ், அப்படி இப்படின்னு நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு சைஸ் இருக்குது.
ம்
தேர்ட்டி சிக்ஸ் வரையும் சைஸ் இருக்குது.
ஓகே.
பிளேன் பேக்கியில் ப்ரோ ஃபோர்ட்டி வரையும் சைஸ் வச்சுருக்குறோம். பிளேன் பேக்கியில் கூடுதலாக என்ன ப்ரோ, அங்கிள்ஸ் மாதிரி வந்தாலும் கேட்குறாங்க பேக்கி தாங்கண்டா.
<laughs>
அப்போ அவங்களுக்கு என்ன ரக்கி வச்சுக்கோம் ஃபோர்ட்டி ஃபோர் ஃபோர்ட்டி.
எஸ். ஓகே. இல்ல அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, எந்த ஏஜ் கேட்டகரியில வந்தாலுமே இங்க வந்து தரமான உடுப்பு, அதாவது நியாயமான விலையில தான் பெற்றுக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ கண்டிப்பாக இன்றைய நாளிலும் கூட பல விஷயங்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் தொகுப்பு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா எனக்கும் கூட இது ஒரு பிரயோசனமான தொகுப்பு தான். கண்டிப்பா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரியான ஃபேஷனபிளான ட்ரெஸ்ஸஸ் எங்கடா இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப நாளா தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பா இனி நானுமே இங்கே தான் வரப்போறேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ட்ரெஸ்ஸஸ் இங்க எல்லாமே காட்சிப்படுத்தப்பட்டு இருந்துச்சு. கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்திருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த கடைக்கு ஒரு வாட்டி வாங்க. கண்டிப்பா இங்க வந்து வாங்காட்டிக்கும் பரவாயில்ல, ஒருக்கா வந்து விசிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மெட்டீரியல்ஸ், இந்த ப்ரைஸஸ் பார்த்துட்டு உங்களுக்கு வாங்காம போக மனசே வராது. ஸோ கண்டிப்பாக கூட இதே மாதிரியான சூப்பரான தொகுப்புடன் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
நன்றி வணக்கம்.